நீங்க எமோஷனல் ஆகிறீங்கன்னா அது வந்து உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்குன்னா
எனக்கு கனெக்டட் ஆச்சு. எனக்கு கனெக்டட் ஆச்சு. டப்பாவில் தண்ணி அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. அது அது
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க. சூப்பர் படம், அருமையான படம். எல்லா தேட்டர் வந்து படம் பாருங்க. சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம், ஒரு சில கிராமத்தில் தமிழ்நாடாக இருக்கட்டும், இந்தியா அளவில் இருக்கட்டும், ரிசர்வ் தொகுதின்னு ஒதுக்கக்குள்ள நிறைய இடர்பாடுகள் வந்து அனுபவிக்கிறாங்க, சங்கடத்தை கடக்கிறாங்க. அந்த தலைவர் பதவின்னு போய் ஒருத்தவங்க உட்கார முடியல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதில் வந்து சசிகுமார் சார் வந்து அந்த கூர்ப்பான கதாபாத்திரமாக வாழ்ந்திருக்கார். நிச்சயமாக அவருக்கு நேஷனல் அவார்டு நிச்சயமாக கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அந்த கதாபாத்திரம் அவர் எப்பயுமே யதார்த்தமாக நடிப்பார். ஆனால் இதில் வந்து அந்த அந்த கூர்ப்பானையாகவே நடிச்சிருக்காரு. டைரக்டர் சரவணன் அண்ணன் சும்மா ரைட்டிங் பின்னி பெடல் எடுத்துட்டார். அவருடைய அற்புதமான வரிகள் என்ன வெகுஜன மக்கள் இன்னும் வெளியே வரலங்கிறதுனுடைய அந்த தாக்கம் அவர்கிட்ட அப்படியே இருக்கு. பிரமாதம் இருக்கு. ஜிப்ரன் சாருடைய மியூசிக் சூப்பராக இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு. பாலாஜி சக்திவேலு அண்ணன் இப்படி நடிச்சிருப்பாருன்னு நினச்ச கூட பார்க்கல. ஒரு அந்த அந்த வில்லத்தனம், அந்த ஊரில் அந்த பஞ்சாயத்து தலைவராக முன்னாடி இருந்தவர் இன்னைக்கு இன்னொருத்தர் ரிசர்வ் பொது தொகுதியை மாற்றி ரிசர்வ்னு வரக்குள்ள நம்மளால் இது பண்ண முடியாது, நம்ம சொல்கிறவன் தான் கை கட்டி வேலை செய்யணும், நம்மள்ட்ட நமக்கு அடிமையாக தான் இருக்கணும் அப்படின்னு இந்த அடிமைத்தனம் என்னைக்கு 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 இன்னும் முடியாமல் அப்படியே இருக்கு. 4 அறிவு 5 அறிவு உள்ள ஜீவன்கள் கூட வந்து எதையும் பார்த்து பழகிறதில்ல, இது பண்ணுறதில்ல. அதுக்கு தேவை ஓடும் சாப்பிடும் இருக்கும் அப்படிதான். ஆனால் நம்ம 6 அறிவு இருக்கிற மனிதனம் தான் மேலே கீழே தாழ்ந்தவன் ஏழ்ந்தவன் அப்படின்ட்டு இருக்கு. நிறைய இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இடத்துல எக்கச்சக்கமான இடத்துல இதே மாதிரி நடக்குது. அதை தெளிவாக சரவணன் சார் பதிவு பண்ணியிருக்கார். நிச்சயமாக நேஷனல் அவார்டு, தமிழ்நாடு அவார்டு கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும்.
ஓவராலாக இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை, ஒரு ஃபீலை கொடுத்துச்சு?
வலி, வேதனை, துன்பம், டப்பாவில் தண்ணி அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. அது
நீங்க எமோஷனல் ஆகிறீங்கன்னா அது வந்து உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்குன்னா எந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் ரொம்ப கனெக்ட் ஆயிருந்துச்சு?
எனக்கு கனெக்டட் ஆச்சு. எனக்கு கனெக்டட் ஆச்சு. இந்த மாதிரி விஷயம்னா அது பாகுபாடு பாகுபாடு வேறுபாடு அப்படி நிறைய கனெக்டட் ஆகுது. அது அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அது அந்த வழி என்னங்கிறது அவங்க அனுபவிச்சா மட்டும்தான் அது புரியும். இன்னமும் ஒரு சில கிராமங்களில் இதே மாதிரி இருந்துக்கிட்டு தான் இருக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த கொடுமைகள்லாம் என்னைக்கு இன்னும் அது இப்போ ஓரளவுக்கு மாறிட்டு வருது. எல்லாமே இப்போ எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை வந்து அழுத்தமாக கதையில் பதிவு பண்ணியிருக்காரு சரவணன் சார், பிரமாதமாக பண்ணியிருக்கார். கதாநாயகி நல்லா நடிச்சிருக்காங்க. பாலாஜி சக்திவேல் ஐயா நல்லா நடிச்சிருக்காரு. அவர் வில்லன் கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு, சிறப்பாக பண்ணியிருக்காரு. அது மாதிரி ஒரு சில பேர் இருக்கிறாங்கிறது அவர் மூலியமாக தெரிய வருது.
இன்டர்வல்லாம் இப்படி ஒரு இன்டர்வல் வச்சிருப்பாருன்னு நினச்சி கூட பார்க்க முடியல. எல்லாமே தேட்டரில் எந்திரிச்சு இன்டர்வல் நேரத்தில் எந்திரிச்சு நின்றுட்டு தான் வெளியே போனாங்க. கிளைமேக்ஸ் தான் அந்த அந்த நாற்காலியில் ஒரு கீழே இருக்கிறோம் மேலே ஏறி உட்கார முடியாதா, வரக்கூடாதா அப்படிங்கிறத அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்காரு டைரக்டர்.
ஓவராலாக 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
எப்படி 100க்குங்களா, 50ங்களா, 10ங்களா?
10க்கு.
10க்கா? 10க்கு 10ங்க.
10க்கு 10.
10க்கு 10ங்க. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி படம் வந்து. இந்த மாதிரி படம் ஒரு சில படங்கள் தான் வருது. இந்த வாழை அந்த மாதிரி ஒரு சில படங்கள் தான் வருது. இது வந்து எனக்கு தெரிஞ்சவரையிலையும் சுப்பிரமணியபுரம் அது வேற, ஆனால் இது வேற. இது ஒரு வேற ஒரு தாட்டு, வேற ஒரு இடம். வெகுஜன மக்கள் அவங்களுடைய வாழ்வியல பதிவு பண்ணியிருக்காங்க.
வேற ஏதாச்சும் படத்தோட சாயல் இருக்கா?
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
எதுவுமே
எந்த படத்தினுடைய சாயல் இது ஒரு பல பேர்த்தினுடைய உண்மை கதை. இது பல பேர்த்தினுடைய நடந்த கதை, நடந்துகிட்டு இருக்கிற கதை.
நடக்கக்கூடிய நடந்த கதை, நடக்கிற கதை.
இனிமேல் நடக்காம இருக்கணும், அதை தான் தெளிவாக பண்ணியிருக்காரு. நடக்காம இருந்தால் தானே நல்லது.
ஆமாம்.
நடந்து முடிஞ்சிச்சுல, அதை எடுத்து தெளிவாக காமிச்சிருக்காரு. சிறப்பாக நல்லா நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும்.